அனைவருக்கும் வணக்கம் மிதுன ராசனிகர்களை பொறுத்தவரைக்கும் தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம் அந்த அன்னதானத்தை மிதன ராசனிகர்களான நீங்கள் வழங்குவதன் மூலமாக உங்களுக்கு அளவற்ற யோக பலன்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும் அதற்கு முன்னாடி இந்த அன்னதானத்தின் சிறப்புகளை பற்றி சற்று தெரிந்து கொள்வோம் அந்த வகையில் முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரம் கிருத்திகை ஒவ்வொரு மாதமும் இந்த நாளில் முருகப்பெருமானை நினைத்து வழிபடுவார்கள் அன்றைய தினம் விரதம் மேற்கொள்வதால் முருகனின் அருள் கிடைக்கும் என்பது ஐதீகம் அன்றைய தினம் முருகன் கோவில்களில் விசேஷ ஆராதனைகள் நடைபெறுவது வழக்கம் அன்று வீட்டிலும் வள்ளி தெய்வானை சமேத முருக பெருமான் படத்தை வைத்து மாங்கனி நைவேதியம் படைத்து கவசம் பாராயணம் செய்ய வேண்டும் மேலும் கந்தனுக்கு பிடித்த கந்தரப்பம் பருப்பு பாயாசம் நெவேத்தியம் செய்து வழிபட்டால் பனிரெண்டு கரங்களை கொண்ட வேலன் வரங்களை அள்ளி தருவான் இந்த நாளில் அன்னதானம் செய்வது நல்லது இதனால் அளவற்ற நன்மைகள் நம்முடைய வாழ்வில் ஏற்படும் உணவு என்றவுடன் உணவை நாம் எப்படி சாப்பிடவே வேண்டும் என்ற வழிமுறைகள் உள்ளன அந்த வகையில் தின்றால் நூறு வயது என்பார்கள் எனவே நன்றாக மென்று சாப்பிட வேண்டும் பசிக்காத நேரத்தில் சாப்பிடக் கூடாதே கவலை தூ தூக்கம் கோபம் ஏற்படும் போது உணவு உண்ணக்கூடாது உண்ணும் உணவை மகிழ்வோடு உண்ண வேண்டும் கையை ஊன்றிக் கொண்டும் காலை நீட்டிக்கொண்டும் விருந்தில் தலைவாழை இலை போட்டு இடது ஓரத்தில் உப்பு வைத்த பிறகு கூட்டு பொரியல் பச்சடி மசியல் மண்டி பிறகு வருத்த பதார்த்தங்கள் சிறிதளவு ஊறுகாய் வைப்பார்கள் வலது பக்கம் உள்ளதெல்லாம் நாம் கூடுதலாக சாப்பிட வேண்டும் அவை அனைத்தும் உடலுக்கு ஏற்றுக்கொள்ளும் உணவாகும் இடது வள கை பக்கம் உள்ளதெல்லாம் எண்ணெய் சேர்த்த பதார்த்தம் என்பதால் குறை சாப்பிட வேண்டும் உணவில் சிறிதளவு நெய் சேர்ப்பது நினைவாற்றலை அதிகரிக்க செய்யும் இந்த உணவு தானத்தை நீங்கள் வழங்குவதன் மூலமாக குடும்பத்தில் ஏற்பட்டு வரும் பல பிரச்சனைகள் நீங்கும் உங்களுக்கு மட்டுமில்லாமல் உங்களுக்கு பிறகு வரப்போறும் ஏழு ஏழு தலைமுறையினருக்கும் இதன் புண்ணியம் சென்றடையும் என்பது ஐதீகமாக உள்ளது